என்னை பத்திரிகை நண்பர்கள் படம் பிடித்துக் கொண்டிருக்கின்றார். அவங்க முன்னாடி நான் சொல்றேங்க ஐயா, பாரதிய ஜனதா கட்சி 2019 நாம் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி 2019 பாராளுமன்ற தேர்தலுக்கு 295 ஐயா. நேரம் இருக்கிறவங்க BJP 2019 தேர்தல் வாக்குறுதி எடுத்து ஒரு பென்சில் பேனா வச்சு பிக் பண்ணுங்க ஐயா, 295 நிறைவேற்றிட்டோம். எலெக்ஷனுக்கு இன்னும் 10 நாட்கள் இருக்கு. பத்திரிகை முன்னாடி சொல்றேன், திமுக காரன் பார்ப்பான், அவன் இல்லைன்னு சொல்லட்டும். ஆனா அவங்களுடைய 511 வாக்குறுதியில வெறும் 20, 295 வாக்குறுதி 295 நாம் நிறைவேற்றிருக்கோம். வேண்டும் என்றால் வெள்ளை அறிக்கை விடுவதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயார். சொன்னது அனைத்தும் செய்துவிட்டு தேர்தலுக்கு இன்னும் 40 நாட்கள் இருக்கும் போது தெரியுதுங்க ஐயா, 30-40 நாள் இருக்கலாம். அதற்கு முன்பாக தைரியமாக சொல்லுகின்றோம், 295 தேர்தல் வாக்குறுதி நின்றுவிட்டு உங்கள் முன்னால் நின்று நாங்கள் சொல்லுகின்றோம். 2024 அன்பான வேண்டுகோள், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மறுபடியும் ஒரு முறை உங்களுடைய ஆதரவு வேண்டும். இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கு நீங்கள் மோடி அவர்களோடு இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கிறோம். ஐயா, இன்னைக்கு பல்லாவரம் தொகுதியை 3 பேர் கூறு போட்டு விற்கிறாங்க ஐயா, கமிஷன் வாங்குறதுல. ஒண்ணு வந்து நம்ம அமைச்சர் தாமோ அன்பரசன், MSME அமைச்சர். சமீபத்தில் ஒரு பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் சொன்னாங்கன்னா வாழ்த்துக்கள் எழுதுங்க அப்படின்னு, வாழ்த்துக்கள் அப்படின்னு எழுதினார். இதுதான் திராவிட மாடல் அரசனுடைய தமிழ் சொல்லிக் கொடுக்கிறது. திமுகவினுடைய அமைச்சரை ஒரு அம்மா சொல்றாங்க பள்ளிக்கூடத்துல, ஐயா வாழ்த்துக்கள்னு குழந்தைங்களுக்கு எழுதி போடுங்க. அதுல பாத்தீங்கன்னா இத்தக்கானா தூவக்கானா வாழ்த்துக்கள் எழுதிட்டு இவர் தான் 11ஆம் வகுப்பு படித்த அமைச்சர். ஆனா பேசுறதெல்லாம் மோடியை பத்தி பேசுவாங்க, பேசுறதெல்லாம் ரஷ்யாவை பத்தி பேசுவாங்க, பேசுறதெல்லாம் சைனாவை பத்தி பேசுவாங்க, இந்தியாவுடைய பொருளாதார கொள்கையை பத்தி பேசுவாங்க. ஆனா அந்த MSME அமைச்சர் தாமோ அன்பரசனுக்கு வாழ்த்துக்கள் என்கின்ற வார்த்தை எழுத தெரியாது ஐயா. இவரு வந்து ஒரு பக்க கமிஷன், தாமோ அன்பரசன் கமிஷன் குரூப், இது ஒரு பக்கம். அடுத்து இன்னொரு பக்கம் தொகுதியினுடைய MLA Karunanidhi commission அணி, இது ஒரு பக்கம். மூன்றாவது ஐயா தாம்பரம் மேயர் அணி. 3 பேர் கமிஷன் வாங்கி கமிஷன் வாங்கி கமிஷன் வாங்கி இன்னைக்கு நம்முடைய இந்த பகுதியை பல்லாவரத்தை கூறு போட்டு விட்டுக் கொண்டிருக்கின்றார். அண்ணா நிறைய டிஎம்கே ஃபைல்ஸ் விட்டுட்டு இருக்கோம், நீங்க பாக்குறீங்க. அடுத்து வரக்கூடிய டிஎம்கே ஃபைல்ஸ்ல திருநீர் மலை ஏரியில யாரு மணல் அல்றா, கமிஷன் யாருக்கு போகுது என்பது அடுத்த ஃபைல்ஸ்ல இருக்கு. அண்ணா அது வரை கொஞ்சம் ஹார்ட் பேஷண்டா இருக்கிற அந்த 3 பேர் கொஞ்சம் எல்லாம் பேசிக்கிட்டு ரெடியா இருக்கணும். யாரையும் நாங்கள் விடப்போவது கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி ஊழலுக்கு எதிராக நிற்க ஆரம்பித்து விட்டோம்.
ஐயா, ஊழலுக்கு எதிராக இந்த கட்சி உங்களோடு நின்று சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டுல ஊழலை பத்தி ஒருத்தரும் பேசுறது இல்லைங்க ஐயா. 5 வருஷம் எம்முதுவ நீ சொறி, 5 வருஷம் உம்முதுவ நான் சொறிறான், அதுக்கப்புறம் 5 வருஷம் நீ வா, அதுக்கப்புறம் 5 வருஷம் நீ வா, இப்படியே 70 ஆண்டுகள் மக்களுடைய வரிப்பணத்தை சுரண்டி சுரண்டி ஆள்பவர்கள் மட்டுமே கொளுத்திருக்கின்றார்களோ தவிர சாமானிய மக்களுக்கு எந்த விதமான மக்களுடைய வரிப்பணம் வளர்ச்சி திட்டங்களாக கீழே வரலைங்க ஐயா. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்காக ஆர்ப்பாட்டம், போராட்டம், ஊழலை எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுக்கின்றோம். இன்னைக்கு எல்லாவற்றையும் தாண்டி உங்களை நம்பி தனி அணியாக நின்று கொண்டிருக்கின்றோம். 2 கட்சிகளையும் எதிர்த்து, பங்காளி கட்சிகளை எதிர்த்து தமிழகத்திற்கே ஒரு புதிய அரசியல் வேண்டும். இவங்க வேண்டாங்க, புதிய அரசியல் வேண்டும். இது மோடி ஐயாவுடைய காலம். இந்தியா முழுவதும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் எப்படி நம்முடைய நாடு வளர்ச்சி இருக்கு. 2014 மோடி அவர்கள் இருந்த பொழுது 11வது பெரிய பொருளாதார நாடாக இருந்த நம்முடைய நாடு இன்னைக்கு 5வது பெரிய பொருளாதார நாடா மாறி இருக்கிறோம் ஐயா. சாதாரணமா இல்லைங்க ஐயா. இதே திமுக ஆட்சிக்கு வந்த பொழுது இந்தியால 3வது கடன் வாங்கிய மாநிலமா இருந்தது, இன்னைக்கு முதல் கடன் வாங்கிய மாநிலமா உயர்ந்திருக்கு. 34,000 கோடி சாராயம் மூலமா வந்த வருமானம் இன்னைக்கு 44,000 கோடி ஆயிருக்கு. நாங்க ஒரு பக்கம் முன்னேற்றம் என்பது இப்படி காட்டுறோம் ஐயா. திமுகவை பொறுத்தவரை முன்னேற்றம் என்பது சாராயம் விற்பதிலும் கடன் வாங்குவதிலும் ஊழல் செய்வதிலும் முன்னேற்றம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பக்கம் நிற்கிறாங்க ஐயா. வெயில் நின்று கொண்டிருக்கின்றீர்கள், தாய்மார்கள் நிற்கிறாங்க. ரொம்ப நேரத்தை எடுத்தால் தவறாக போய்விடும். ஆனால் வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு சொந்தங்களுக்கு எங்களுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, பல்லவபுரமாக மிக முக்கிய ஊராக இருந்து இன்னைக்கு பல்லாவரமாக இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய இந்த சட்டப்பேரவை தொகுதி மக்கள் இந்த முறை நமக்கு TR Balan வேண்டாம். ஏன்னா அவர் அன்பிட்டு, ஏன்னா அவர் அன்பிட்டு. குடும்பாட்சி, ஊழல் எல்லாத்துக்கும் ஃபிட்டு, ஆனா மக்களுக்கு ஆட்சி செய்வதில் அன்பிட்டு. அண்ணன் TR Balu அவர்கள் எந்த காரணத்திற்கும் வேண்டாம். இந்த முறை நீங்கள் மனசு வச்சு ஒரு மாற்றத்திற்காக, வளர்ச்சிக்காக பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரோடு கரம் சேர்ந்து நிற்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து, இந்த அற்புதமான யாத்திரை சென்னையிலேயே நடக்க முடியல, உங்களோடு நடந்து வர வேண்டும் என்கின்ற ஆசை. 234 தொகுதி வருகின்ற 27ஆம் தேதி பிப்ரவரி முடியுதுங்கம்மா. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா கடைசி தொகுதிக்கு சிறப்பு விருந்தினராக ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்திற்கு பல்லடத்துக்கு வர்றாங்க. ஆனா சென்னையில் இருக்கக்கூடிய 20 தொகுதிகளுக்கு நடப்பதற்கு அனுமதி இல்லாதனால இது போன்ற தெருமுனை கூட்டங்கள் போட்டு பேச வேண்டிய கட்டாயம். நிச்சயமாக ஆண்டவன் நமக்கு வாய்ப்பு கொடுப்பான். உங்களோடு நடந்து இந்த மண்ணிலே கால் வைத்து நடப்பதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுவரை இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டிருந்தால் அதற்காக மன்னிப்பை கோரி இந்த அற்புதமான கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு, இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இந்த அற்புதமான யாத்திரையை மிகச் சிறப்பாக பல்லாவரம் தொகுதியில் நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய ஆற்றல் மிகுந்த மாவட்ட தலைவர் அண்ணன் வேதா சுப்பிரமணியம் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய மாவட்ட பார்வையாளர், மாநிலத்தினுடைய மூத்த தலைவர், கடுமையான உழைப்பாளி, மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் டால்பின் ஸ்ரீதர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அக்கா காயத்ரி தேவி அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய சிறப்பழைப்பாளர் மாநிலத்தினுடைய செயலாளர் அக்கா பிரமீளா சம்பத் அவர்கள் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்து, பாராளுமன்ற தொகுதியினுடைய அமைப்பாளர் அருமை சகோதரி மீனாட்சி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை நன்றிகளை தெரிவித்து, சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர் அலெக்ஸ் சுதாகர் அவர்களுக்கு, மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள், துணைத் தலைவர் ராதிகா ரமேஷ் அவர்கள், மாவட்ட செயலாளர்கள் கோகுலகிருஷ்ணன் ரவி அவர்கள், நம்முடைய ஆற்றல் மிகுந்த ஒன்றிய தலைவர்கள் பல்லாவரம் வடக்கு சந்திரசேகர் அவர்கள், மத்திய பல்லாவரம் நாகராஜன் அவர்கள், குரோம்பேட்டை குமார் நடராஜன் அவர்கள், பம்மல் பொலிச்சலூர் செந்தில் அவர்கள், திருநீர்மலை அனில்குமார் அவர்கள், அனகாபுத்தூர் வெங்கடேசன் அவர்கள், மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கு, பத்திரிகை நண்பர்களுக்கு, வெயிலை பொருட்படுத்தாமல் இங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, நமக்கு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய அன்பு கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா, இது நம்ம நேரம், இது நம்ம காலம். 2024 நமக்கானது, மாற்றத்திற்கானது. சரித்திரம் நமக்கு இந்த வாய்ப்பு கொடுக்குதுங்க ஐயா. இதை எந்த காலகட்டத்துக்கும் நாம் தவறுவிடக் கூடாது. ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை நாம் கண் முன்னால் நம்மால் உருவாக்க முடியுங்க, நம்மால் உருவாக்க முடியும். ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய சக்தி உங்க கையில் இருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு வாக்கு, ஒரு வாக்குங்க ஐயா நீங்க உருவாக்கலாம். நீங்க மனசு வச்சு 2024 பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டுமே மாற்றத்திற்கான ஓட்டு, ஊழல் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவதற்கான ஓட்டு. மோடி ஐயா 2 முறை இருந்துட்டாருங்க ஐயா. அவருடைய சொந்த லாபத்திற்காக மூன்றாவது முறை நிக்கலீங்க ஐயா. குடும்பமோ குட்டியோ யாரும் இல்ல, அவருக்கு தனியாக அந்த மனிதன் இந்த நாட்டை இன்னும் வேகப்படுத்த வேண்டும், வளர்ச்சி பாதையில எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக மோடி அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். அந்த மனிதனை கைவிடக்கூடாதுங்க ஐயா. நல்ல ஒரு தலைவர், 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய தலைவர் மோடி. அந்த வாய்ப்பை விட்டுறக்கூடாதுங்க ஐயா. மறுபடியும் 5 ஆண்டுகள் மோடியோடு, மறுபடியும் 5 ஆண்டுகள் மோடிக்கு, மோடி அந்த 5 ஆண்டுகள் நமக்காக உழைத்து இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில் எடுத்துச் செல்வார் என்கின்ற ஒரு வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் மறுபடியும் நன்றி தெரிவித்து என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன் ஐயா. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.